வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன் சனிக்கிழமையில் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. சுபமங்கலமான அற்புதமான நல்லதொரு பலன்களை வாரி வழங்குகின்ற நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது மிக அற்புதத்தை கொடுக்கின்றது. ராசிநாதன் ராசியிலே ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் 12ஆம் இடத்திலிருந்து துலாம் ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை வந்தடைகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்ல, தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, 2ஆம் இடத்ததிபதி, 5ஆம் இடத்ததிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, புத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திலே பயிற்சியாகி இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. அந்த அற்புதம் ராசியை மங்களகரமான யோக பலன்களாக செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான இந்த மாதங்களிலே 12 வருடத்திற்கு ஒரு முறை உங்களுடைய ராசியை குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்திலே இருந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை ராசிநாதனை பார்க்கின்றார். ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் இங்கே இருக்க பெறுகின்றார். இந்த புதன் பகவானும் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி முன்பு வருகின்றது. 10ஆம் தேதி ஐப்பசி மாதம் செவ்வாய் பகவான் பயிற்சியாகி உங்களுடைய ராசியை விருச்சிக ராசியிலே வந்து அடைகின்ற அற்புதம் மட்டுமல்லாதது, சுக்கிர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்திலிருந்து நீச்சமாக இருந்தவர் ஐப்பசி 16ஆம் தேதி 12ஆம் இடத்திலே வர இருக்கின்றார். 7 12 கூட 12ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் திரிகோணத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புதம் என்பது அவருடைய பார்வை உங்களுக்கு முயற்சி சாணத்திலேயும் ராசியையும் விடுகின்றது மட்டுமல்ல, பஞ்சம சாணத்திலே விழப்போகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே பொங்கி வருகின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் 5ஆம் இடத்திலே 3 நாளுக்குடையவர் சனி பகவான் வக்ரகதியிலும், விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்திலே சந்திர பகவான் 9 குடையவர் 10ஆம் இடத்திலேயும் கேது பகவானும் அமையப்பெற்று 4ஆம் இடத்திலே ராகு பகவானும் அமையப்பெற்று கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் பிரமாதமாக இந்த ஐப்பசி மாதங்களிலே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு 10 குடையவர் 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே நீச்ச பங்கு ராஜயோகத்திலே சுக்கிர பகவானுடைய சேர்க்கை என்பது பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்றது. ஆகையால் இந்த மாதங்களிலே அற்புதமான தொழில் வேலைகளிலே மாதத்தில் சற்று தொழில்களிலே இருக்கக்கூடியவர்கள் மாதத்தில் முற்பகுதியில் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டும். மாதத்தில் பிற்பகுதியில் அற்புத யோகத்தை கொடுக்க போகின்றார். இங்கே 10 குடைவர் என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்திலே முயற்சி சாணத்திலே இருக்கின்றது மட்டுமல்ல, விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடத்திலே 10 குடைவர் அமையப்பெற்று 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இங்கே 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது உங்களுடைய 6ஆம் இடம் என்பது வேலையிலிருந்து தொழிலுக்கு போகின்றவர்கள், தொழிலிருந்து வேலைக்கு வருகின்றவர்களுக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் நடைபெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. சுக்கிர பகவான் 7 குடையவர் 12 குடையவரும் 10 குடையவரும் தொடர்பு பெற்று 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கடன், நோய், வம்பு வழக்குகளிலே கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பூமி பண்மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்களிலே வெற்றிகளை பெறுகின்றீர்கள். விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுபகிரகம் 6 குடையவர் 12 குடையவரும் 12ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரியோணம் அடையக்கூடிய அற்புதம் என்பது இந்த மாதத்தில் வருடத்தில் ஒரு முறை இந்த மாதத்திலே மாதம் முழுக்க உங்களுக்கு பொங்கி வழிகின்ற அற்புதம் என்பது விரய செலவுகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடத்தாதவர்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். விரையாதிபதி விரயசானத்திலே இருந்து இருக்கின்றது. மட்டுமல்ல, 10 குடையரும் தொடர்பு பெற்று இங்கே தொழில்களுக்காக வேலைகளுக்காக இடமிட்ட இடம் நாடு நாடு செல்லக்கூடியவர்களுக்கும் தொழில் கிடைக்காதவர்களுக்கும் கல்யாண வைபவங்களிலே அற்புதமான சுபபோகமான வழக்கு வம்புகளிலே தீர்ப்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. இந்த மாதங்களிலே மாதத்தில் ஐப்பசி மாதம் முதல் தேதியிலே சனி பிரதோஷம் வரப்போகின்றது. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையிலே தீபாவளி பண்டிகை என்பது வர இருக்கின்றது. ஐப்பசி மாதம் 4ஆம் தேதியிலே அமாவாசை திதி என்பது இருக்கின்றது. இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் செய்து கொள்ளலாம். தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு. அற்புதமான இந்த தீபாவளிகளிலே சுபபோகமான சுபமங்கலமான அற்புதம் என்பது இந்த 12 வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவானுடைய அற்புதம் என்பது தீபாவளி பண்டிகை நாளை முன்னிட்டு உங்களுக்கு ராசிநாதன் ராசியிலே வந்து அடைய போகின்ற ஒரு அற்புதம். அற்புதமான சகலவிதமான யோக பலன்களையும் தாங்கி இந்த மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. 12ஆம் இடத்திலே செவ்வாய் புதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இருக்க பெற்று அமையக்கூடிய அமைப்பு மட்டுமல்லாதது, 11ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் 15ஆம் தேதி வரையில் உங்களுக்கு லாபசானத்திலிருந்து சனி பகவானும் சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்திலே 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் மட்டுமல்ல, உங்களுடைய குலதெய்வங்கள் குழந்தைகளால் ஆரோக்கியமும் அந்தஸ்தும் மதிப்புகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம். கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. கடற்கரையிலே புண்ணிய தீர்த்தங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தெய்வங்களின் அருட்கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. ராசியிலே ராசிநாதன் ஆட்சி பலம் பெறுகின்றார். அந்த ஆட்சி பலத்திலே குரு பகவானுடைய அனுக்கிரகம் ராசியை பார்க்கின்றது. 100% அற்புத நல்லதொரு புது பொழிவுடன் புது தெம்புடன் அற்புதமான முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றது. 3ஆம் இடத்ததிபதி 3க்கு 3இலே பஞ்சமசானத்திலே பலமிற்று தொழில்காரங்கள் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 3 4 கூடையவர் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே லாபசானத்திலே இதனால் வரையிலும் முயற்சித்து வீடு வாசல் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கப்பெறுகின்றது. 4ஆம் இடத்திலே போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் 10ஆம் இடத்திலே கேது பகவானும் இருக்கப்பெற்று பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் 10ஆம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது தேய்பிறை திதியிலே பிறந்திருந்தாலும் சுபபோகமான அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்குகின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சிந்தனைகளை சொல்லக்கூடிய சிற்பி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமான சிந்தனைகளிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட சொற்பொழிவுகளிலே ஆற்றக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே எதிர்பார்க்காத உங்களுடைய பேச்சுகளுக்கு தனி சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது கிடைக்கின்றது. ஆசிரியர் தொழில்களிலே துப்பறியும் துறைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான ஒரு யோக மாதமாக இந்த ஐப்பசி மாதம் என்பது உங்களுக்கு 10 கூடையவர் 12ஆம் இடத்திலே அமைய பெற்று அவர் சுக்கிர பகவான் 7 குடையவர் விரையாதிபதியுடன் 6ஆம் இடம் பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுக்க இருக்கின்றது. வேலையை விட தொழிலை விட வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், நோய் வம்பு வழக்கு கடன்களிலே தீர்வுகள் கிடைக்கப் பெறுகின்றது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெருமூச்சு விடுகின்ற ஒரு அமைப்பு, நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது, குரு பகவான் 12 வருடத்தில் ஒரு முறை உங்களுக்கு 9ஆம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. அதுவும் சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் 4ஆம் இடத்திலே உச்சம் பெற்று 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது மட்டுமல்லது, 5ஆம் இடத்தையும் பார்க்கின்றது, ராசியையும் பார்க்கின்றது. 3ஆம் இடம் மகர ராசி என்று சொல்லக்கூடிய நீங்கள் முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட வெற்றிகளை பெறப்போகின்றீர்கள். இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட காரியங்களிலே சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ராசி பலம் பெறுகின்றது. 100% வெளிச்சத்திலே ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுக்கிரகம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. தகப்பனாரின் அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது. அற்புதமான ஒரு பளிச்சென்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் வேலை தொழில்களாக இருந்தாலும் குடும்ப சாணாதிபதி உச்சமாக இருக்க பெறுகின்றார். பூர்வ புண்ணியாதிபதி புத்திர சாணாதிபதி குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றது. 3ஆம் இடம் வீர வீர தீர பராக்கிரம சாணம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரி சாணம், சகோதரர்களை குறிக்கக்கூடிய சாணங்கள் பலம் பெறுகின்ற குருவின் அனுக்கிரகம் 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. சமசத்தம பார்வைக்கு பரிபூர்ணமாக நல்லதொரு யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. 5ஆம் இடத்திலே உங்களுக்கு சிந்தனைகள் அனைத்தும் ராசியை பார்க்க இருக்கின்றது. 9வது பார்வையாக அவருடைய 5ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பார்வை குழந்தைகளிலே வெற்றிகளையும் மேன்மைகளையும் பூர்வீக சம்பந்தப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் அற்புத உயர்வுகளையும் கிடைக்கின்றது. குழந்தை பாக்கியம் பெறாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக ஐப்பசி மாதம் என்பது இருக்கின்றது. மிகப்பெரிய அற்புதம் என்பது 12ஆம் இடத்திலே 12 குடையர் ஆட்சி பலம் பெறுகின்ற இந்த மாதம் ஐப்பசி 16ஆம் தேதி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்திலே விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலே ஆட்சி மூலத்திரியோணம் அடையக்கூடிய கிரகம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. குருவின் அனுக்கிரகம் 12ஆம் இடத்திலேயும் ராசியிலே விழப்போகின்றது. முயற்சி சாணத்திலே குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் மட்டுமல்லாதது இங்கே சூரிய பகவானுடைய பார்வையும் 10ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. நோய், வம்பு, வழக்கு, கடன், தடை, தாமதங்கள், ஏமாற்றங்கள், வேலை சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் வேலைகளிலே ஊதிய மாற்றங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. விரையாதிபதி இருந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றால் இடமிட்ட இடம் நாடுற்று நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அற்புதமான யோக பலன்களை விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கப்பெறுகின்றது. விருச்சிக ராசி என்பது நீர் ராசி மட்டும் அல்லாதது, இது ஒரு மோட்ச ராசி என்று சொல்லக்கூடிய தேளை பற்றி சொல்லக்கூடிய தேளின் அமைப்பை பற்றி சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் 8வது இடத்தில் அமையப்பெற்ற ஆரம்பம் என்பது தடை தாமதம் என்பது இருந்தாலும் பின்பு வெற்றிகளையும் தைரியமாகவும் வேகமாகவும் நுணுக்கமாகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. துப்பறியும் துறைகளிலே போலீஸ், ஆர்மி, இராணுவம் சம்பந்தப்பட்ட யூனிஃபார்ம் சர்வீஸ்களை நுணுக்கமாக கையாளக்கூடிய ஒரு ராசி இலக்கணம் என்றால் அது விருச்சிக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்காக இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றங்கள், இடமாற்றங்கள், முயற்சி சாணங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியம், கல்யாண வைபவங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கப் போகின்றார். 7ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலே, 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இங்கே கல்யாண வைபவங்களிலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற புத்திர பாக்கியங்களிலே நல்லதொரு மாற்றம் சுபமங்கலமான இந்த சனிக்கிழமையில் பிறந்திருக்கின்ற சனி பிரதோஷம் என்பது நடைபெறுகின்றது. தீபாவளி வைப்பசி 3ஆம் தேதி 4ஆம் தேதி திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கும் 4ஆம் தேதி பெறுகின்றது. இந்த காரியங்களிலே சுபமங்கலமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற விரைய செலவுகள் செய்யாதவர்கள் கூட இந்த மாதத்திலே 7ஆம் இடத்ததிபதி கல்யாண வைபவங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதத்திலே இந்த விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த சனிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு 3 4 கூடியவர் திரிகோணத்திலே பலம் பெற்று லாபசானத்திலே 11ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது லாபசானத்திலே மாதத்தில் 15ஆம் தேதி வரையில் 7 12 கூடிய லாபசானத்திலிருந்து சுபகாரியங்கள் சுப நிகழ்வு நடத்துகின்ற அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பதும், பின்பு ஐப்பசி 16ஆம் தேதியில் இருந்தும் அவர் உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். தொழில்களுக்காக வேலைகளுக்காக கடன் கிடைக்காதவர்களுக்கு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தடுமாற்றம் ஏமாற்றங்கள் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் சஞ்சரிக்கின்ற அமைப்பு என்பது அற்புத உயர்வுகளை 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் இருக்கின்றதும் புதன் பகவானும் உங்களுக்கு ஐப்பசி மாதம் 7ஆம் தேதியிலே உங்களுடைய ராசியை வந்தடைகின்றார். அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி வந்தடைந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே தடுமாற்றங்கள், தாமதங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் பிறக்க இருக்கின்ற விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே நல்லதொரு புண்ணிய காரியங்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்ற குருவின் அனுக்கிரகம் ராசியிலே கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே அதுவும் உச்சம் பெற்று சுய நட்சத்திரத்திலே புனர்பூச 4ஆம் பாதத்திலே வர்க்கோத்தமம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்தை மட்டுமல்ல ராசியையும் பார்க்க இருக்கின்றது. 12ஆம் இடத்திலே 12 குடையவர் தேவகுரு அசுரகுருவின் பார்வை ராசியிலேயும் 12ஆம் இடம் மட்டுமல்ல உங்களுடைய பூர்வ புண்ணியசான முயற்சி சாணத்திலே விழப்போகின்ற ஒரு அற்புதம். பாக்கிய சாணங்களிலே குரு இருக்க பெறுகின்றார். 2 2 5 குடையவர் குடும்ப சாணாதிபதி பஞ்சமாதிபதி புத்திர சாணாதிபதி காரகனும் பாவாதிபதியும் ஒரே கிரகமாக விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் அற்புதம். சுக்கிர பகவானும் விரயசானத்திலே இருந்து தூக்கங்கள் தடுமாற்றங்கள் ஆன்மீக யாத்திரைகள் செய்யக்கூடிய அற்புதம் இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிகார நேயர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது அற்புதத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.